திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு உண்ணாமுலை அம்பிகை உடனாகிய அண்ணாமலையார் திருக்கோவில். இந்த திருக்கோவில் அமைந்துள்ள இடம் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பெரியபாளையம் அருகாமையில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலானது 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். இந்த பெருமானிடத்தில் எந்த விண்ணப்பம் வைத்தாலும் மிக விரைவாக அவர்கள் வைக்கின்ற விண்ணப்பத்தை அவர்கள் நினைக்கின்ற வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய பெருமானாக அருள் புரிகின்ற அண்ணாமலை பெருமான். இத்திருக்கோவிலில் பௌர்ணமி நாள் பிரதோஷ வேளையில் பெருமானை தரிசனம் செய்தால் அவர்கள் வேண்டிய எண்ணம் வேண்டியவாறு பெருமான் நிறைவேற்றி வருகிறார். அனைவரும் வருக, அண்ணாமலையார் அருள் பெறுக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.